எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா எல்லாரும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. நீங்கள் என்னை சின்ன குழந்தையா மூவிஸில் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போது I think ஒரு காலேஜ் கேர்ள் ரோலில் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். இப்போது வளர்கிறப்போ ஃபார் ஈச் ஏஜ் அதுக்கேற்ற மாதிரியான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது I got this opportunity to do the right film and I think அது ரொம்ப ரைட்டாக அமைஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னோடய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அண்ட் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்க ஆக்டிங் எல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for coming. என்னோட director sir, thank you for giving me this opportunity. Cameraman sir and our producer sir, Nutty sir, thank you so much. Yeah, thank you.
அடுத்ததாக இந்த படத்துடைய இசையமைப்பாளர். என்றைக்குமே வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் படம், ஒரு த்ரில்லர் படத்தில் வந்து மியூசிக்கு என்ன ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்வி நமக்கு வந்து ஆடியன்ஸாகவும் வரும், நமக்கும் தனிப்பட்ட முறையில் வரும். பட் அப்படி இருந்தாலுமே மியூசிக் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு எந்த படமாக இருந்தாலும், எந்த ஜானர் ஆஃப் மூவியாக இருந்தாலுமே. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம ட்ரெய்லர் நீங்கள் பார்க்கும்போது சரி.